Healthy and tasty carrot chutney செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸி. குறைவான பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சிடலாம். நிச்சயமாக இந்த கேரட் சட்னி குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு நான் கேரண்டி. ஏன்னா என் வீட்டு குழந்தைங்க இந்த கேரட் சட்னி அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட்றாங்க. அவ்வளோ சுவையாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன், இந்த ஹெல்தி அண்ட் டேஸ்டி கேரட் சட்னியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க healthy and tasty carrot chutney recipe பார்த்தலாம். அடுப்பில் கடாய் வச்சுட்டு 1/4 கப்பு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 7 பூண்டு சேர்த்துக்கோங்க. 4 வரமிளகாய் சேர்த்துருங்க. இது இப்போ லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு 2 மீடியம் சைஸ் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துடுங்க. இப்போ இந்த வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். இந்த கேரட் சட்னி மிஸ் பண்ணாமல் செய்யுங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். நம்ம குழந்தைங்க நிச்சயமாக இந்த கேரட் சட்னி விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சுவையாக இருக்கும். அடி அடிக்கு இந்த கேரட் சட்னி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ வந்துட்டு இதில் 3 துருவுன கேரட் சேர்த்துக்கோங்க. சின்ன சின்ன கேரட்டாக இருந்தால் 4 சேர்த்துக்கோங்க. பெரிய கேரட்டாக இருந்தால் 3 கேரட் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு இது கூட 2 கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. இது இப்போ இந்த தக்காளி மசீர அளவுக்கு வதங்கணும். வியூவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கேரட் சட்னி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலில் நிறைய சட்னி ரெசிபிஸ் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இன்னும் லைட்டாக தக்காளி வதங்கணும். அடி அடிக்கு இந்த கேரட் சட்னி செஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லது. கேரட்டில் அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. நம்ம கண் பார்வைக்கெலாம் அவ்வளோ நல்லது. குழந்தைங்களே விரும்பி சாப்பிடுவாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு அடி அடிக்கு செஞ்சு கொடுங்க. தக்காளி வதங்கிருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், ஆறுனதுமே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றி விழுதாக அரைச்சிக்கோங்க.
இப்போ நான் தண்ணி ஊற்றி நல்லா விழுதாக அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க லைட்டாக. இதில் இப்போ தாளிப்பு சேர்க்கணும். தாளிக்கிறதுக்கு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சமாக கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியில் கலந்துட்டிங்கன்னா நம்ம சுவையான கேரட் சட்னி செம்ம டேஸ்டியாக ரெடி ஆயிரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஆரஞ்சு கலரில் செம்மையாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நிச்சயமாக இந்த கேரட் சட்னி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.